அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். திரு ஆறுமுகம் ஐயா அவர்கள் மேல்மருவத்திலிருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஒரு பரிணாம பாவத்தை உடைக்க அல்லது செயலிழக்க மற்றொரு பரிணாம பாவத்தால் தான் இயலும் என்பதை விதியாக சொல்லப்படுகிறது. உதாரணமாக பத்து பன்னெண்டு என்ற பரிணாம பாவத்தை உடைக்க ஒன்பது பதினொன்று என்ற பரி பரிணாம பாவத்தால் தான் இயலும் என்ற அளவில் நான் புரிந்து வைத்துள்ளேன். எனது கேள்வி, ஒன்பது ப ஒன்பது பதினொன்றும் பரிமாண பாவத்தில் உடன் பத்து மட்டும் தனித்திருக்கும் போது அந்த பத்தை உடைக்க பரிணாம பாவத்தில் உள்ள ஒன்பது ஒன்பதால் செய்ய இயலுமா? அதே போல் இந்த ஒன்பது பதினொன்று பரிணாம பாவத்தில் பன்னெண்டு மட்டும் தனித்திருக்கும் போது பன்னெண்டாம் பாவத்தை உடைக்க பரிணாம பாவத்தில் உள்ள பதினொன்றால் இயலுமா என்பதை தெளிவாக்க அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு கேட்டிருக்காரு. அதாவது ஒரு பரிணாம பாவத்தில் வந்து உடைக்க முடியும் தான் ஐயா. அதாவது ஒன்பது பதினொன்றுன்னு பார்க்கும்போது அது நம்ம ஜோடி பாவம் அப்படின்னு சொல்ற மாதிரி, ஜோடி பாவம்னா ஒன்று ஏழு ரெண்டு எட்டுன்னு அந்த ஏழு ஏழாக வரது. இந்த பரிணாம பாவங்களும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான். ஏன்னா ஒம்போதுன்னு வரும்போது அதனுடைய பலம் நூறுனா ஒம்பது பதினொன்று வரும்போது அதனுடைய பலம் வந்து இரநூறு ஆயிடுது. ஒம்போதுக்கும் இரநூறு மடங்கு பவர் ஆயிடுது, பதினொன்றுக்கும் இரநூறு இரநூறு மடங்கு பவர் ஆயிடுது. ஏன்னா இது முன் பரிமாணம்னு பார்க்கும்போது, அதாவது ஒம்பது பதினொன்றுன்னு வரும்போது ஒம்பது கெடுக்கக்கூடிய பாவம் எது எதெல்லாம்னு பார்க்கும்போது நாலாவது வீடு எட்டாவது வீடு தான் ஒன்பதாவது வீடு கெடுக்கிற பாவம். இப்போ பாருங்க, இந்த பதினொன்று வந்து நாலுக்கு எட்டா போயிடுறதால என்ன ஆகும்னா அந்த நாலாம் பாவம் பலம் இழந்துருது. ஓகேங்களா? ஒன்பது, அதாவது ஒம்பது பதினொன்றுன்னு வந்துட்ட பிறகு நாலுன்னு ஒன்று கூட வருதுன்னா என்ன ஆகுதுன்னா இந்த நாலாவது வீட்டுக்கு எட்டாவது பாவம் பதினொன்று கூட அந்த ஒம்பது இருக்கிறதால அந்த ஒம்பது வந்து காப்பாற்றப்படுது அப்படின்னு எடுத்துக்கிறோம். சரி, அதுக்கப்புறம் இந்த ஒன்பதாவது வீட்டுக்கு கெடுக்கிற பாவம் இன்னொன்று எட்டு, ஒன்பதாவது பாவத்தை முழுசாக கெடுக்கிற பாவம் எட்டு, இந்த எட்டாம் பாவத்தை கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் கெடுக்கிற பாவம் தான் இந்த பதினொன்று. அப்போ என்ன ஆகுதுன்னா இந்த ஒம்பது வந்து உங்களுக்கு பதினொன்னோட சேரும்போது என்ன ஆகுதுன்னா இந்த ஒன்பதாவது பாவத்தை கெடுக்கக்கூடிய பாவங்கள், வலிமையாக கெடுக்கக்கூடிய பாவங்கள் பலம் இழந்து போகுது. அதனால ஒன்பதாவது பாவத்துக்கு ஒரு கூடுதல் பலம். இப்போ பதினோராவது பாவத்தை கெடுக்கும் போது கெடுக்கிறது அதே மாதிரி தான். பதினோராவது பாவத்தை கெடுக்கக்கூடியது பத்து, அப்புறம் ஆறு. பத்தாவது வீட்டுக்கு பன்னெண்டாவது பாவம் ஒன்பது இருக்கு. ஆறாவது வீட்டுக்கு இந்த ஒன்பதாவது பாவம் நாலாவது வர்றதால ஆறாவது பாவமும் வீக் ஆயிடுது. ஓகேங்களா? இது கிட்டத்தட்ட சப்தம பாவங்கள் இதே மாதிரி தான். இப்போ ஒன்று ஏழு, ஒன்றாவது வீட்டுக்கு கெடுக்கிற பாவம் எதுனா எட்டும் பன்னெண்டும். எட்டாவது வீட்டுக்கு கெடுக்கிறது ஏழு, பன்னெண்டாவது வீட்டுக்கு கெடுக்கிறது ஏழு. அதாவது சப்தம பாவங்களை விட இது கொஞ்சம் வீரியம் கம்மி தான். ஆனால் என்னன்னா சப்தம பாவங்கள் ஒன்றை ஒன்றை கட்டுப்படுத்துது.
ஆனால் இது பார்த்தீங்கன்னா ஒன்றை ஒன்றை வளர்க்குது. அதுதான் இங்கே ரெண்டுத்துக்கு இருக்கிற வித்தியாசம். அப்போ ஒரு கூடுதல் பலம் பெறறதால இங்கே சப்தம பாவங்களை உடைக்கிறதுக்கு அதே மாதிரி சப்தம பாவங்கள் வரணுங்கிற மாதிரி இதையும் முழுசாக உடைக்கிறதுக்கு இதே மாதிரி சப்தம பாவங்கள் வந்தால் தான் முடியுங்கிறது ஒரு கான்செப்ட். அந்த வகையில் என்னன்னா இந்த பரிணாம பாவங்கள் ஒரு கூட்டணிங்கிறது. இப்போ உதாரணத்துக்கு ஐந்து ஒம்போதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஐந்து ஒம்பது அப்படின்றது அதுவும் ஒற்றைப்படை பாவம் தான். இப்போ நீங்கள் ஐந்து ஒம்போதையும் எடுத்துக்கங்க, ஒம்பது பதினொன்னையும் எடுத்துக்கங்க. ஐந்து ஒம்போதுன்னு வந்தால் ஐந்தாவது வீட்டை கெடுக்கிற நாலு வந்தாவே ஐந்து மட்டும் கெட்டு போகாது, ஒம்போதும் கெட்டு போயிடும். ஓகேங்களா? இதே ஒன்று ஐந்து எட்டுன்னு வரும்போது ஒன்றாவது பாவம் கெட்டு போயிடுது, ஐந்தாவது பாவமும் பலம் அடையுது, பலவீனம் அடையுது, எழுபது சதவீதம் பலவீனம் அடையுது. ஆனால் இங்கே என்னன்னா இந்த ஒம்பது இந்த இந்த பரிணாம பாவங்களில் அது கெடுக்கக்கூடிய பாவம் ஒன்று வரும்போது என்ன ஆகுதுன்னா இன்னொரு பாவம் அதனுடைய அடுத்த பரிணாமம் கூடவே இருக்கிறதால என்ன ஆகுதுன்னா அது வந்து பெரிய அளவுக்கு பாதிக்கலை அப்படிங்கிறதால இது வந்து வலிமையாக இதை வந்து முழுசாக உடைக்கணும். அந்த ஒம்பது பதினொன்று முழுசாக உடைக்கணும்னா அதிலிருந்து வரக்கூடிய எட்டாவது பன்னெண்டாவது வீடு, ஒம்போதுக்கு பன்னெண்டாவது வீடு எட்டு, பதினொன்றுக்கு பன்னெண்டாவது வீடு பத்து, இது வந்தால் தான் உடையும் உடையும் அப்படின்ற மாதிரி. அதேமாதிரி ஒம்பது ப பதினொன்று இருக்கும்போது பத்து வரும்போது ஆட்டோமேட்டிக்காக ஒம்பது இருக்கிறதால இந்த பத்து வந்து பதினொன்று கெடுக்கும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் ஒன்பது இருக்கிறதால இந்த பதினொன்று வந்து காப்பாற்றப்படுது. அதேமாதிரி பத்து பதினொன்று வரும்போது இந்த பன்னெண்டுங்கிறது என்ன ஆகும்னா ஒன்பதாவது வீட்டை கிட்டத்தட்ட செவன்ட்டி பர்சன்டேஜ் கெடுக்கும் இந்த பன்னெண்டாவது வீடு. ஏன்னா ஒம்போதுக்கு நாலாவது பாவமாக இருக்கிறதால இந்த பதினொன்றுங்கிறது பன்னெண்டாவது வீட்டை இயக்காது. அதனால் இந்த பரிணாம பாவங்கள் என்பது என்னன்னா கிட்டத்தட்ட சமசப்தம பாவங்களுக்கு என்ன ரூலோ கிட்டத்தட்ட அதே மாதிரி தான், கிட்டத்தட்ட அதே கண்ணோட்டத்தில் தான் வருது. ஆனால் சமசப்தம பாவங்கள் என்னதுன்னா கம்ப்ளீட்டாக அதை ஒரு பாவத்தை கெடுத்துரும். அதாவது ஒன்று ஏழுனா அந்த எட்டு பன்னெண்டு ஒன்றாவது வீட்டு கெடுக்கிற எட்டு பன்னெண்டுங்கிறது கம்ப்ளீட்டாக டேமேஜ் ஆகிடும். ஓகேங்களா? ஆனால் என்னன்னா அது ஒன்றை ஒன்றை கட்டுப்படுத்துன்னு சொல்லுவோம். இது ஒன்றை ஒன்றை ரெண்டுமே அந்த கட்டுப்படுத்துறது அமைப்பு இல்லாமல் டபுள் ஆகுது அப்படின்னு சொல்கிறோம். அதுதான் அங்கே வித்தியாசம்.